Hello friends, welcome to Abi Prabhu lifestyle. இன்றைக்கி கருப்பு சுண்டலை வச்சு ஒரு இட்லி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 100 கிராம்ஸ் கருப்பு சுண்டல் எடுத்து ஓவர் நைட் நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். சுண்டலுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வேற ஒரு பவுலில் மாற்றிட்டு தேவையான அளவு இட்லி பேட்டர் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லி மேக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இட்லிக்கு காம்பினேஷனாக வெங்காய சட்னி இல்லைன்னா கார சட்னி இந்த மாதிரி நம்ம அரைச்சி நம்ம சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் என்னோடய குழந்தைங்களுக்காக நான் வந்துட்டு குருமா, ஒயிட் கலரில் குருமா வச்சு நான் அவங்களுக்கு கொடுத்துருக்கேன். குழந்தைங்களுக்கு மோஸ்ட்லி இட்லி செஞ்சோம்னா அவங்களுக்கு குருமா தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்களுக்காக நான் குருமா வச்சு நான் ரெடி பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நம்ம இட்லியோ தோசையோ நம்ம ப்ரிப்பேர் பண்ணும் போது அரிசி இல்லாமல் இது மாதிரி நவதானியங்களில் ஏதோ ஒரு தானியத்தை வச்சு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடும்போது நம்ம உடம்பு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். சாப்பிட்ற ஒவ்வொரு சாப்பாடுமே சத்தான உணவாக நம்ம பார்த்து பார்த்து சாப்பிட்டாலே நம்ம ஹாஸ்பிட்டல் பக்கமே போகணும்னு அவசியம் இல்லை. 100 கிராம் கருப்பு சுண்டலில் 20 கிராம் ப்ரோட்டீன் இருக்குது. மறக்காமல் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.